We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பதால் நமது நேயர்களுக்கு தனிப்பட்ட முறையில் விஜயின் கட்சியை பற்றி, அதன் பின்னணி என்ன, அதற்காக எல்லாரும் தையா தக்கான்னு குதிப்பது என்ன, குறிப்பாக Seeman, சாட்டை துரைமுருகன் போன்றவர்களின் நிலைப்பாடு என்ன அப்படின்ற செய்திகளை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. தவெக தமிழர் வெற்றி கழகம் அப்படின்னு vijai ஆரம்பித்த காலத்திலேயே நான் என்ன சொன்னேன், விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சரியான டீம் இல்லை. அந்த ஒரே ஒரு ஆனந்த் என்றும் ஒரு நபரை வைத்துக்கொண்டு அவர் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதுவே முதல்ல தவறு. சரியா? ஒரு கட்சி வளரணும், கட்சி பெருசாக வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஒருவர் மட்டுமே ஆளாக இருந்து அதை செஞ்சிட முடியும்னு நினைக்காதீங்க. இந்த தமிழ்நாட்டில் பேரறிஞர் என்று அழைக்கப்பட்ட அண்ணா அவர்கள் தன்னை சுற்றி லட்சக்கணக்கான தம்பிகளை உருவாக்கினார். நாவலர், கலைஞர், பேராசிரியர் அன்பழகன், நாஞ்சிலார், ஏகப்பட்ட பேரை செகண்ட் லைன்ல லீடராக அவர் டெவலப் பண்ணார். அப்படி டெவலப் பண்ணதன் காரணமாகத்தான் அண்ணாவும் எல்லாராலும் அறியப்பட்டார், திமுகவும் பெருசாக அறியப்பட்டது. நீங்கள் ஆரம்பிக்கும் போதே ஒரே ஒரு நபரை நம்பி எல்லா வேலையும் நடந்துரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவே மிகப்பெரிய தவறு. முதல் குற்றச்சாட்டே உங்க மேலே என்ன வச்சாங்க, தமிழக வெற்றி கழகம் இக்கு விட்டுட்டீங்க, இக்கு விட்டுட்டீங்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. சொன்ன உடனே அவசரமா போய் இக்கு போட்டீங்க. சரியா? உடனடியாக போய் இக்கு போட்டீங்க. எல்லாரும் அதை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, சரி தவறை திருத்தி கொள்ளும் மனநிலையில் இருக்கிறார். அது அப்படி நான் பார்க்கல, அது உங்களுடைய முதல் தோல்வியாக நான் பார்க்குறேன். முத ஒன்று, நீங்கள் முதல்ல இக்கு போட்டு க கட்சி ஆரம்பிச்சிடணும். இல்லை இக்கு போடலைனாலும் அது இக்கு போடலைங்கிறது சரின்றதை பேசுறதுக்கு உண்டான ஆட்கள் உங்க கூட இருந்திருந்தாங்கன்னா அதை விளக்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு அதுக்கு பேர் தமிழ் இலக்கணத்துல வழு அமைதி அப்படின்னு பேருங்க. இப்போ அஜித் நடந்து சென்றான் அப்படின்னு நம்ம ஒரு வாக்கியம் எழுதுறோம்னு வைங்களேன், அந்த இடத்துல நடந்து சென்றான்னு இச்சு போடுறது கிடையாது.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஜித் நடந்து அப்படின்றது தான் வேலை, சென்றான்றது தனியா போயிடுது. அதே போலவே தமிழக வெற்றி அப்படிங்கிறது ஒரு வேலை, அதற்கான கழகம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல இக்கு போடலைனாலும் தப்பு கிடையாது. இக்கு போட்டாலும் ஒண்ணுதான், இக்கு போடலைனாலும் தப்பு கிடையாது. வேணும்னா தமிழ் அறிஞர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அதுக்கு பேரு வழுவமைதின்னு பேரு. இதை கூட ஒரு விஷயத்த சொல்ல தெரியாம அவசர அவசரமா ஸ்கூல் பசங்க மாதிரி உடனே பக்கத்து சீட்ல இருக்கிற நோட்டை பார்த்து க கரெக்ஷன் பண்ற மாதிரி கரெக்ஷன் பண்ணிட்டு வந்தீங்க. அங்கேயே தப்பு பண்ணீங்க. அடுத்தால இந்த ஒரு ஆந்தம் சாங்னு ஒன்று போடுறேன்னு சொல்லி போட்டு அதுல ஊர்பட்ட தப்பு, சிறுசு பெருசுக்கெல்லாம் அந்த ராவெல்லாம் தப்பு தப்பா போட்டு வச்சிருந்தாங்க. பெருசுனா பெ பெரிய ரா போட்டுக்கலாம், சிறுசுனா சின்ன ரா போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படி அதுலேயும் தப்பு பண்ணீங்க. க கடைசியில் பார்த்தீங்கன்னா அது ஏதோ இந்த யானையெல்லாம் விட்டு, அதுவும் ஒரு ஆப்பிரிக்கா யானையெல்லாம் விட்டு ஒன்று வேடிக்கை காமிச்சிங்க. அன்னை அதாவது இன்னொரு விஷயமும் நான் சொல்லுவேன் என்னன்னா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு பீடா போடுவாங்க. நீங்க என்ன பண்ணீங்கன்னா பீடா போட்டுட்டு அப்புறமா சாப்பிட்றீங்க. மாநாடு நடத்திட்டு அதுக்கப்புறமா வந்து கொள்கைகளை பத்தி வரிசையா சொல்றீங்க. இருபத்தாறு விஷயம் இதுதான் நாங்க செய்ய போறோம். அந்த இருபத்தாறு விஷயம் என்ன செய்ய போறோன்றத மாநாட்டுல சொல்லியிருக்கணும், சரியா? மாநாட்டுல சொல்ல வேண்டிய விஷயத்த மாநாடு முடிஞ்சு வந்து தீர்மானமா நிறைவேற்றுறான்றீங்க. சரி, உங்க கட்சி தொண்டர்கள் ஒரு ஆறு பேர் செத்து போயிட்டாங்க அந்த நெரிசல்ல சிக்கி. அவர்களுக்கு மாநாடு முடிஞ்சு அந்த தீர்மான கூட்டத்துல வந்து வருத்தம் தெரிவிச்சு ஒரு தீர்மானம் போட்டிருக்கீங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி பண்ணீங்களா? அவங்க தீக்குளித்தவர்களாம் இல்லை, உங்க கூட்டு உங்களுடைய குளறுபடியான மாநாடு ஏற்பாடுகளின் காரணமாக அந்த நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள். அவங்களும் vijai ரசிகர்கள் தானே. அவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்யலை. இன்னும் வெறுமனே தீர்மானம் மட்டும் தான் போட்டிருக்கீங்க, இரங்கல் தீர்மானம். சரி, இரங்கல் தீர்மானமாவது அன்னைக்கு உடனடியாக ப்ரெஸ் மீட்டு போட்டு ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது செய்வோன்னு ஏதாவது சொன்னீங்களா? உ உனக்காக தான் எல்லா வேலையும் விட்டுட்டு அவன் அங்கே வந்தான், வந்த இடத்துல செத்தும் போனான். அந்த குடும்பத்துக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? எதிரணியில் இருக்கக்கூடிய திமுகவில் சார்ந்த சேகர் பாபு கூட நேராக போய் பார்த்து பண உதவியெல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் நீங்கள் இதுவரை எதுவும் செய்யலை. சில பேர் சொல்லுவாங்க அவர் ரகசியமாக செஞ்சாருன்னு. ரகசியமாக நீங்கள் எதை செய்யணும்னா உதவியை செய்யணும். இதுக்கு பேர் உதவி இல்லை, இதுக்கு பேர் நிவாரணம். ஆஹ் நிவாரணத்தை வந்து நீங்கள் பொது வெளியில தான் செய்யணும். உங்களை அவங்க வந்து எதோ ஒன்று இழந்திருக்காங்க, இழந்ததுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுக்கணும்னா அதை பொது வெளியில தான் நீங்கள் செய்யணும். ஒரு நூறு பள்ளிக்கூட ப மாணவர்களை படிக்க வைக்க போறீங்கன்னா அதை நீங்கள் மறைவாக செய்யலாம். உங்க கட்சியில எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி செய்றீங்கன்னா எத்தனை சொல்றேன். முதல்ல நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு நாங்கள் பரிசளிப்பு விழான்னு சொல்லிட்டு அதை பப்ளிக்ல செஞ்சீங்க. சரி, அது நல்ல விஷயம்தான், நல்லா படித்த மாணவர்களுக்கான அங்கீகாரமாக அது பார்க்கப்படும். ஆனா இங்க இறந்தவர்களுக்கு என்ன கொடுத்தீங்க? ஒன்றும் கொடுக்கல. இதுக்கு நடுவில் என்ன ஆகி போச்சுன்னா, இலவு காத்த கிள்ளை போல அப்படின்னு தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு. இலவு காத்த கிளினா வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த இலவம் பஞ்சு இருக்குல்ல, அது இந்த காய் பச்சை காயை பார்த்த உடனே கிளி என்ன நினைச்சுக்குமா, இதுவும் கோவக்காய் மாதிரி தான் இருக்கு, கொஞ்ச நாள்ல பழுத்து செவந்து கோவை கனி மாதிரி அதுவும் கனியா மாறும், நம்ம கொத்தி தின்னலாம் அப்படின்னு சொல்லி அந்த கிளி காத்துக்கிட்டே இருக்குமா. அது பார்த்தா சிவப்பாகிறதுக்கு பதிலாக ப்ரௌன் ஆகி வெடிச்சு பஞ்சு பஞ்சா பறந்து போயிடும் அப்படின்னு சொல்றது தான் இலவு காத்த கிளி போல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலவு காத்த கிளி போல இன்னைக்கு ஆனது யாருன்னா அண்ணன் Seeman தான். அவர் பாவம், நம்ம பார்வையாளர்கள் நிறைய பேர் ஏன் சார் சும்மா சும்மா அவனை போய் அண்ணன் அண்ணன்றீங்க அப்படின்றாங்க. அது வந்து அப்படி அண்ணன்னு சொல்றது இல்லைங்க, ஒரு அவருக்கு ஒரு பட்டப்பெயரே அதான், அண்ணன் Seeman அப்படிங்கிறது தான் அவரோட பட்டப்பெயர். இப்ப கலைஞர் கருணாநிதினு சொல்ற மாதிரி அவருக்கு பட்டப்பெயரே அவ்வளவுதான். அதனால அந்த பட்டப்பெயரையாவது நம்ம விட்டு கொடுக்க வேண்டாம், பாவம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சேர்த்துதான் அண்ணன் Seeman அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? அப்படி சொல்வதன் மூலமாக அவர் எனக்கு அண்ணனாலாம் ஆக போறது இல்லை, இல்லை அவர் கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டோம்லாம் ஆக போறது இல்லை. ச சமீபத்தில் நான் விசாரிச்சப்ப Seeman கட்சியை சார்ந்த ஒரு ஒருங்கிணைப்பாளரே சொல்றார், தேர்தல் பூத் கமிட்டியெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போய் கேட்கலான்னு பார்த்தா அங்கே ஊர்ல இருக்கிற உறுப்பினர்களாக இருப்பாங்கல்ல, அந்த தம்பிங்களை போய் கேட்டா ஐயா நாங்கெல்லாம் தாவைக்கால போய் சேர்ந்துட்டோம் அப்படின்றாங்களாம். கட்சி கட்சியில உறுப்பினர் வேற இல்லைன்றது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த பெண் ஒருத்தங்க, இளவஞ்சின்னு ஒருத்தங்க, அவங்களும் மாநில பொறுப்புல இருந்து விலகி இருக்கிறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, அவர் பெண்களை மதிப்பதே இல்லை, கட்சிக்காரங்களையும் மதிப்பதே இல்லை, நாங்க சொந்தமா பணம் போட்டு தொகுதியில போட்டி போட்டா அந்த தொகுதியில இருக்க செயலாளர்கள் என்ன பண்றாங்க, எதிர்கட்சியில காசை வாங்கிட்டு எங்க நாங்க தோத்து போறதுக்கு வேலை செய்யறாங்க அப்படின்னு அவங்க நேரடியா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எங்களுக்கு நாம் தமிழர் கட்சியில இருந்து காசு தர்றதில்லை, நாங்க எங்க சொந்த பணத்தை போட்டு நாங்க எலெக்ஷன்ல நிற்கிறோம். நின்னா உள்ள இருக்கிற ச மாவட்ட செயலாளர்லாம் என்ன பண்றாங்க, எதிர்கட்சிகள்கிட்ட காசை வாங்கிட்டு நாங்க தோக்கிறதுக்கு வேலை செய்யறாங்க, இந்த கட்சியில நாங்க எதுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதையெல்லாம் தாண்டி அண்ணன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி இதெல்லாம் தப்பு ப்ரோ அப்படின்னு vijai மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. சத்தியத்தை பேசு, சத்தமாக பேசு, ஆஹா ஓஹோ தடை அதை உடை, கிளம்பட்டும் படை அப்படி இப்படின்னு அடுக்கு, இதுக்கெல்லாம் பேர் அடுக்குமொழியா? அண்ணா இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தாருன்னா ரத்த கண்ணீர் வடிச்சிருப்பாரு, தமிழுக்கு வந்த நே நேரத்தை பாடுறா, சோதனையை பாடுறான்னு. அது என்னங்க இது, என்ன ஸ்டீரியோ டைப் பண்றீங்களா? அண்ணா பேசினா தமிழ், Seeman பேசினா தமிழ் இல்லையான்னு. அண்ணா பேசுற பேச்சை நீங்கெல்லாம் கேட்டதில்லை அப்படின்னா, அண்ணாவின் பேச்சை கேட்டிருந்தீங்கன்னா அது அடுக்குமொழியா, இந்த Seeman தடுமாறி உளறுவதெல்லாம் அடுக்குமொழியா அப்படின்னு அப்போ உங்களுக்கு புரியும். அண்ணாவின் பேச்சுக்களை கேட்டு பாருங்க, கேட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதில் உள்ள வீச்சு என்ன, அதன் தரம் என்ன, அதன் அழகு என்னன்னு. என்னவோ இவர் தான் தமிழையே எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்த மாதிரி இங்க வந்து தமிழ் தமிழ்னு இருக்காரு. அண்ணா இல்லை என்றால் தமிழ்நாட்டில் தமிழை பத்தின பெருமையை இதுவரை யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. இவர் இதுல வேற ஜான்சி ராணி கதையை வந்து வேலுநாச்சியார் கதையா அடிச்சு விடுறாரு, அதையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இன்னொரு குரூப்பு தென்னகத்து ஜான்சி ராணின்றாங்க. வேலுநாச்சியாரும் ஜான்சி ராணியும் ஒன்னா?
வேலு நாச்சியார் கிழக்கிந்திய கம்பெனியை வென்று பதினைந்து ஆண்டு காலத்துக்கு மேல ஆட்சி செய்து ராணியாக வாழ்ந்த ஒரே ஒரு மன்னர்னே சொல்லலாம். அவங்க பெண் என்பதால் தன்னை ராணியாக முடிசூட்டு கொண்டார். கிழக்கிந்திய கம்பெனியை வெற்றி பெற்று, அதாவது கிழக்கிந்திய கம்பெனியிடம் இழந்த நிலத்தை மீட்டு வென்று அந்த இடத்தில் ஆட்சியை தொடர்ந்த ஆண் ராஜாக்கள் கூட யாரும் கிடையாது இந்தியா வரலாற்றிலேயே. பெண்களை விட்டுருவோம். அப்படி பார்த்தா அப்படி வென்று ஆட்சி செய்த ஒரே பெண்மணி இந்தியா மொத்தத்துக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் வேலுநாச்சியார் ஒருத்தங்க தான். அந்த வரலாறையே தப்பு தப்பா மக்களுக்கு சொல்லிக்கிட்டு உளறிக்கிட்டு என்ன போச்சுன்னா, அதான் இலவு காத்த கிளியாக தம்பி vijay வந்து நம்ம கூட தான் சேருவாரு அப்படின்னு இவர் நினைச்சிட்டு இருந்திருக்காரு. தம்பி உனக்கும் பேப்ப உங்க அப்பனுக்கும் பேப்பன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு அவரு. ஏன்னா இதை வந்து நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், vijai வந்து சீமானோடு கூட்டணி வைக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது விஜய்க்கு. ஏன்? ஏன்னா விஜயின் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள், ஐ மீன் சீமானின் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் vijai ரசிகர்கள் தான். ஸோ இதுல என்னத்தை போய் கூட்டணி வச்சுக்கிட்டு நேரா கட்சி ஆரம்பிச்சாச்சுப்பா அப்படின்னு சொன்னா நேரா வந்துட போறாங்க. இன்னும் சொல்ல போனால் ரஜினி, கமல், vijai எல்லோருமே செய்த பொதுவான ஒரு தவறு என்ன தெரியுங்களா? இவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது. இவர்கள் தங்களை அதிமுகவுடன் இணைத்திருக்கணும். தனியா கட்சி ஆரம்பிப்பதற்கு பதிலாக ரஜினியோ கமலோ இல்ல விஜயோ நாங்க அதிமுகவுக்கு வந்துடவா அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா காலில் விழுந்து வந்து கூட்டு போயிருப்பாங்க. ஏன்னா ஜெயலலிதாவுக்கு பிறகு அங்க ஒரு மிகப்பெரிய கேப் இருக்கு. எடப்பாடியார்லாம் எம்ஜிஆரோட இடத்தையோ ஜெயலலிதாவோட இடத்தையோ நிரப்ப முடியாது. அதற்கு உண்டான வேலை உழைப்பு எல்லாமே இருக்கு. அப்போ நீங்க போகணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அங்க போய் சேர்ந்திருந்தீங்கன்னா உடனடியாக உங்க ரசிகர்கள் பிளஸ் அதிமுகவின் தொண்டர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்திருப்பாங்க. அப்போ திமுகவுக்கு சரியான போட்டியை தரக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்க வந்திருப்பீங்க. இப்ப vijai தனியாக வந்ததுனால க- கமல் வந்தப்ப என்னாச்சு, ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு, ஆறு பர்சன்ட் ஏழோ வாங்கினாரு. இப்ப விஜயே வந்தா கூட எவ்வளவு வாங்குவாருன்றீங்க? மிஞ்சி போனா பத்து பன்னெண்டு பர்சன்ட் தாண்ட மாட்டாரு. ஏன்னா விஜயகாந்தே அவ்வளவுதான் வாங்கினாரு. விஜயகாந்துக்கு இருந்த ரசிகரை போன்ற ரசிகர் தான் உங்களுக்கும். இன்னும் சொல்ல போனா vijai ரசிகர்கள்ல நிறைய பேருக்கு இன்னும் ஓட்டர் ஐடியே இன்னும் வாங்கல. ஐ மீன் அந்த வயசே இன்னும் வரல. ஸோ மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு ஒரு செ- ரெண்டு செட்டு வந்துருவாங்க. அது போக இன்னும் நிறைய vijai ரசிகர்கள் தான் ஸ்கூல்ல தான் இருக்காங்க. அப்ப நீங்க வந்து அந்த மாதிரி போயிருந்தா கூட உங்களுக்கு அரசியலில் ஒரு எதிர்காலம் இருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. எல்லாத்தையும் நழுவ விட்டீங்க. திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரண்டு கண்கள்னு சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். தொடர்ந்து வந்து அரசியல் செய்யுங்க, செய்யட்டும். விஜய்க்கு நம்மளது வாழ்த்துக்கள். என்ன செய்யறாருன்னு மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாமளும் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.